Welcome back my channel. நான் உங்கள் தரணி. ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா சென்னை சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு ப்ரீமியம் லொக்கேஷனில் ஒரு சூப்பரான டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட் கொண்ட ஒரு நியூ லேஅவுட்டு தான் நம்ம விசிட் பண்ண வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராச்சும் நியூவாக பார்க்குறீங்கன்னா உங்களில் ஒருவனா உங்கள் வீட்டு பிள்ளையை நினச்சி மறக்காமல் நம்ம சென்னை ட்ரீம்லேண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளுடைய சப்ஸ்கிரைப் சொந்தங்கள் அனைவரும் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைப் சொந்தங்கள் அண்ணா அப்பா அக்கா அனைவரும் ஸோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இடம் தேடிட்டு இருக்காங்க. ஸோ கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காண்டிய ஒரு சூப்பரான வீடியோ தாங்க இந்த வீடியோ. ஸோ இந்த சைட்டு எங்கே இருக்குது, என்ன லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புட்லூருங்க. புட்லூர் ரொம்ப ஒரு பாஸ்ட் டெவலப்மெண்டான ஏரியான்னு சொல்லலாம் இப்போது ஆல்மோஸ்ட், சரிங்களா? ஏன்னா திருவள்ளூருக்கு முன்னாடி இருக்கிற ஏரியா நம்ம புட்லூர். திருவள்ளூரை பொறுத்தவரை இது ஒரு தனி மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் நம்ம புட்லூர் சேர்ந்துருக்கு, சரிங்களா? புட்லூர் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் டிப்போலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நீங்கள் பார்க்குற லேஅவுட் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா. சைட்டை சுற்றி எக்கச்சக்கமான வீடுகள் இருக்குது. உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். ஸ்கூல் அண்ட் காலேஜ், மெடிக்கல் அத்தனை வசதியும் நம்ம சைட்டுக்கு பக்கத்திலே இருக்குங்க. அதனால் இந்த சைட்டை மிஸ் பண்ணாதீங்க. இந்த சைட்டு கூடிய விரைவில் லான்ச்சிங் இருக்குது. பட் இப்போதைக்கு ஃப்ரீ புக்கிங் மூவ் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு புட்லூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் லேண்டு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த சைட்டை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஒன்ஸு சூப்பரான சைட்டு, ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் ஒரு பிளாட் வரையும் நம்ம பிரிச்சே கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க வரும். டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது, ரெரா அப்ரூவ்டு இருக்குது, seventy five percent bank loan provide பண்ணி தரோம். ஃப்ரீ சைட் விசிட் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தரணி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். So thank you, bye bye.